அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Multi Mix channel. Pan veg cake செய்ய போகிறேன். தேவையான பொருட்கள்: தோசை மாவு, வெங்காயம், பச்சை மிளகாய் 1, கேரட், கருவேப்பிலை, இஞ்சி, உப்பு, சோடாப்பு, பெருங்காயத்தூள், ரவாய் 3 ஸ்பூன், ஜீரகம் 1/2 ஸ்பூன். மிக்ஸ் பண்ணணும். பேன் சூடு வந்த பிறகு 1 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கங்க. 2 குழிக்கரண்டி பேட்டரை ஊற்றிங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி வைக்கணும். திருப்பி போட்டு நெய் ஊற்றணும். ஒரு 3 நிமிஷம் மூடி வச்சுட்டு எடுத்துடணும். வெஜ் பேன் கேக் ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.